வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா ஈசனோடு பேசியது போதுமே என்னோடும் பேசு சுவாமிநாதனே ஈசனோடு பேசியது போதுமே என்னோடும் பேசு சுவாமிநாதனே ஆசையோடு தமிழ் எடுத்து பாடினேன் ஐயா உன் திருவடியை நாடினேன் ஈசனோடு பேசியது போதுமே என்னோடும் பேசு சுவாமிநாதனே கண் சீரும் பொறியூரில் பிறந்தவா கமலத்தில் அன்று நீயும் தவிழ்ந்தவா தண்ணீரில் சளி உனக்கு பிடிக்குமே அந்த சரவணத்து பொய்கை விட்டு எழுந்து வா ஈசனோடு பேசியது போதுமே என்னோடும் பேசு சுவாமிநாதனே கடலோரம் நிற்பவனே சண்முகா கடல் நீரால் உடலறிக்கும் அல்லவா நடமாடும் மயிலேறி இங்குவா நல்ல மணக்கோவில் உண்டு அங்கு தங்கவா ஈசனோடு பேசியது போதுமே என்னோடும் பேசு சுவாமிநாதனே குன்றத்திலே கல்யாணம் ஆனதால் குவலயத்தை நீ மறத்தல் நியாயமா குன்றத்தையும் விட்டிறங்கி ஓடிவா கொஞ்ச தமிழ் இசை கேட்டு ஆடிவா ஈசனோடு பேசியது போதுமே என்னோடும் பேசு சுவாமிநாதனே பன்னிரண்டு கண்களாடும் தெய்வமே என்னை மட்டும் காண மனம் இல்லையோ உன்னை விட்டு யாரை இனி நம்புவேன் சண்முகனே என்னுடனே வம்பு ஏன் ஈசனோடு பேசியது போதுமே என்னோடும் பேசு சுவாமிநாதனே ஒன்றிரண்டு விழியேனும் திறந்திடு ஓரவிழி பார்வையேனும் புரிந்திடு என்று முனை நம்பி நின்றேன் கரம் கொடு ஏற்றமுடன் யான் வாழ வரம் கொடு ஈசனோடு பேசியது போதுமே என்னோடும் பேசு சுவாமிநாதனே ஈசனோடு பேசியது போதுமே என்னோடும் பேசு சுவாமிநாதனே வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா